வணக்கம் நேயர்களே, நாம் நேற்று ஒரு பதிவு பார்த்தோம். அந்த பதிவு என்ன அப்படின்னா ஒரு பழமொழி. அந்த பழமொழிக்கு வந்து ஒருத்தர் விளக்கம் கொடுத்துருந்தாரு. அந்த விளக்கம் வந்து கொஞ்சம் மாற்றி கொடுத்துருந்தாரு. அதுக்கான முழுமையான விளக்கத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பந்திக்கு முந்திக்கணும், படைக்கு பிந்திக்கணும் அப்படின்னு அந்த பழமொழி சொல்லுவாங்க. அதுக்கான உண்மையான விளக்கம் என்னென்னா, பந்திக்கு அப்படின்னு சொல்லும்போது உட்காந்து ஒருத்தர் சாப்பிடும்போது வலது கையில் சோறு அள்ளி நாம் சாப்பிடும்போது நம்மளுடைய வாய்க்கு முன்னாடி வந்துடும் இல்லைங்களா பந்தி, அதாங்க பந்திக்கு முந்திக்கிறது. அப்போ அது படைக்கு பிந்திக்கிறதுனா அது என்னன்னு கேட்குறீங்களா? அது வந்துட்டு படை வீரர்கள் அதிகமாக இந்த வில்லு ஏந்தி போர் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த படை வீரர்களுக்காக வந்தது தாங்க இந்த பழமொழி. இதில் என்ன அப்படின்னா, போர் செய்யும்போது போர் வீரன் வந்து வில்லை வந்து எடுத்து இடது கையில் பிடிச்சி அம்பு எடுத்து நாணலில் தொடுத்து அம்பு எய்வதற்கு முன்னாடி அந்த வலது கை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கி போகுங்க. பின்னோக்கி போனாதான் அந்த வீரனுடைய வெற்றி முன்னோக்கி அம்பின் மூலம் போய் வெற்றி பெறும். அதனுடைய உண்மையான பொருளை தாங்க பந்திக்கு முந்திக்கணும், படைக்கு பிந்திக்கணும். இந்த பழமொழிக்கு நேற்று ஒருத்தர் விளக்கம் கொடுத்துருந்தாரு. அவருக்கு நம்ம இந்த பதிவில் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுக்கும் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதுக்கு விளக்கம் கொடுக்குறீங்க, விளக்கமும் கேட்குறீங்க. அந்த வகையில் அந்த விளக்கம் கொடுத்த நண்பருக்கு இந்த பதிவின் மூலம் நன்றி சொல்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.